சம்பந்தமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அதே போன்று இனி வர காலங்களில் அப்ரூவல் இல்லாமல் அதை கட்டவே இயலாது, அது அனுமதியை கொடுக்க இயலாத என்ற சட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அதே நேரத்தில் சிறிய சிறிய வேலைகள் இருக்கின்றது, அதாவது மாநகர உங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்ட வகையில் சிலதை நீங்கள் அமைக்கலாம், சிலதை நீங்கள் ஓட பண்ணலாம். அப்படியாக ஓட பண்ணி உடனடியாக
எங்களுக்கு இன்னும் வரப்போறது இல்லை. அது வடிவ மக்களுக்கு சொல்லுங்க.
ஏன்னா கதைக்க வரைக்கும் அரசியல் தாயெல்லாம் பூசப்படாது. அவர் தந்தவர் அவர் வரைக்க வேண்டும் பொறுப்பு இல்லாம கதைக்கணும் சில விஷயம்
இல்ல, ஓ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்னடா, ஓ ஓ அந்த முப்பத்தி மூணு மில்லியன் இனிமே வாழ்க்கையில எங்களுக்கு வரப்போறது இல்லைன்னு சொல்லுவோம். இந்த முறை நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ஒதுக்கினாங்க வடகிழக்குல. அதுல பாரத இதுல கொடுக்கிறதா
இல்ல, இந்த வீடு இது அரைகுறை அமைக்கப்பட்ட வீடுகள் வந்து.
வடக்குல?
இப்ப இருக்குது. என்னன்னா இப்ப வேற வீடு திட்டங்கள் கூட இவங்களுக்கு கிடைக்கிறது இல்லைன்னா இதான் காரணங்கள். கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வீடுகள் வந்து எண்பத்தொன்பது எங்களுடைய பகுதியில் அது இருக்கு.
ஓ, இல்ல, எங்களுக்கு முழுக்க
உண்மையிலே அத்திவாரத்தோட இருக்கு. இந்த மழை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளத்துக்கு ஜனங்கள் வந்து மிதக்குது. எங்களை பிடிச்சி கேட்டா நாங்க யாரை போய் சந்திக்கிறது? ஏன்னா
கொடுக்கவே இல்லை ரயில்வே டிபார்ட்மெண்ட். அது டெக்னிக்கல் கமிட்டியால் ரிஜெக்ட் பண்ணியிருக்கு.
ஒரு நிமிஷம். இதுல நல்லூர் நீராட்டி பிள்ளையாருக்கு முன்னுக்கு வந்து அந்த சித்தப்பே நினைக்கிறேன். அதுல இருக்கிற அந்த அந்த இது ஓ அது இதுல இருக்கா?
கிரவுண்ட் ஒர்க் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கு.
ஓ, அது வந்து நாங்கள் அதுல பெல்லும் இல்லை, சிக்னலும் இல்லை.
அவங்க அதுல லெவல் கிராசிங்கே கொடுக்கல.
அது அந்த ஏன் ரோட்ல கொடுக்கிறது?
அதுல ரெண்டு பக்கமும் இருநூறு மீட்டருக்குள்ள ரெண்டு லெவல் கிராசிங் இருக்கு. ஒன்று இருக்கிறபடியா அதை கொடுக்கலாம்.
இல்ல இல்ல, இதுல நான் வந்து ஈராடு ரோட் பாய்க்கிறேன், ஈராடு பிள்ளையார் ரோட் பாய்க்கிறாங்க.
மற்றது இல்ல, டென்சிட்டி கூடும்னு சொன்னா இப்ப எல்லாத்தையும் ரயில்வேல எதிர்பார்க்கல ரோட்டு
ஓ, இல்ல, அதுல கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அந்த ஸ்கூல் போய் ஆரம்பிச்சிருக்காரு நினைக்கிறேன்.
ஜப்பான்.
ஓ, ஜப்பான் போய் ஆரம்பிச்சிருக்கிறார். அது வந்து மாஸ். அதுல நீங்கள் அதை மின்ன போடுறதுனா அதுதான் ஸ்கூல ஸ்கூல் பாய்க்கிறது.
ஓ, நார்மல் ஜப்பான் தான்.
மற்றது அந்த லேடிஸ் காலேஜ் தனியான.
ஆனா இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா அந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டத்துக்குள்ள எல்லா இடத்துலயும் லெவல் கிராசிங் இஷ்யூ பண்ணல. இஷ்யூ பண்ணா இப்ப ரெயின் ஜெஃப்னா தாண்டி வரைக்கும் க்ளோஸ் பண்ண வேண்டி வரும். ரெண்டைக்கு இந்த ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லி வரும்.
ஓ, இல்ல, அதுல நீங்கள் ஏற்கனவே ஒரு செக்யூரிட்டி ஒரு போட்டு நினைக்கிறோம், ஒரு கேட் கீப்பர்.
அது போலீஸால போட்டிருந்தாங்க, போலீஸ் கேட்டோ நாங்க போடல.
அது போலீஸ் கேட் கீப்பர் நீங்கள் போட இல்ல. அந்த அதுல இருந்து வந்த கம்ப்ளைண்ட் மிஸ்டர் ரவி, நான் அந்த டிசிசி மீட்டிங் உங்களுக்கு அங்கே காய்ச்சினாங்க. என்ன அது மாசம் அதுல அஞ்சாறு பேர் இருந்தாலும் சேர்த்து நம்ம நினைக்கிறேன்.
ஓ, ஆனா அந்த லெவல் கிராசிங் அப்புறப்படுத்த போக பப்ளிக் இந்த இஷ்யூஸால எங்க நாங்கள் அதை பின்வாங்கி நோட்டீஸ் போர்ட் போட்டாங்க.
ஓ, ஏன்னா அதுல லெவல் கிராசிங் அப்ரூவ் படுத்தவே இயலாது. அது வந்து மெயின் ரோட் மேல வீராலயம் இப்போ ஜாயின் பண்ற ரோட்.
அந்த இதுக்காண்டி தான் அனலைஸ் பண்ணி முக்கியமாக தேவைப்படுற ரெண்டு பக்கம் இருநூறு மீட்டர், அந்த நூறு நூறு மீட்டர்ல அடுத்தடுத்த லெவல் கிராசிங் வருது.
ஓ.
அது கூட பயணங்களை மேற்கொள்ளலாம்.
குறுக்கேட்டுக்கு மன்னிக்கணும். நான் அந்த ரயில்வே திணைக்களத்தோடையும் மாநகர சபையோடையும் நீண்ட காலமாக இது தொடர்பாக தொடர்பட்டவன். சகல தஸ்தாவேஜுகளும் ஃபைல் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே அது கூடாக தெரிகின்ற வாகனங்கள் அத்தனையினுடைய படங்களும் எடுத்து வைத்திருக்கிறேன். பார ஊர்திகளிலிருந்து பாதுகாப்பு பிரிவுக்குட்பட்டவர்களுடைய ஜீப் வரைக்கும் அதை பயன்படுத்துகிறார்கள். அதை தம்பி திணைக்கள சார்பான தம்பி சொல்றது போல நேரடியாக ரெண்டிடமும் தெரிகின்ற காரணம் இருந்தாலும் அந்த இடத்திலே கிணறு லேடிஸ் தாண்டிய பத ஒழுங்க போலீஸ் ரோடு அது போய் பலாலி ரோட்ல ஏறுற இடத்துக்கு ஒரு கதவை செப்பனிடப்பட்டு சிக்னல் மட்டும் போட்டு இருக்கிறது, கேட் இல்லை. அதே போல இது செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். நான் அதற்கு முன்னால் இருக்கிறேன். குழந்தைகள் தாய்மார்கள் பின்னில் வைத்திருப்பார்கள். ஏறி இறங்கி சறுக்கி விழுந்து எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. தூக்கிவிட்ட சம்பவங்களும் எனக்கு இருக்கு, அனுபவம் இருக்கு. சகல விடயங்கள் அது தொடர்பாகவும் எல்லா அமைச்சுக்களுக்கும், அதாவது எல்லா அரசாங்க எம்பிக்களுக்கும் மினிஸ்டர்களுக்கும் கிரீன் கிராஸ் மண்டபத்திலே நேரடியாக முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு கூட இவ்வாறு ஒரு உரையாடலை குறிப்பிட்டிருந்தேன். எனவே இதை நீண்டகால பிரச்சனை, மூன்று பேரை காவு கொண்ட பிரச்சனை, இது தீர்க்கப்பட வேண்டும். எந்த விதமான இடையூறும் பொதுமக்களுக்கு ஏற்படுத்தாமலும் புகையிர திணைக்களத்துக்கு ஏற்படுத்தாமலும் அது தீர்க்கப்பட வேண்டுமா இருந்தால் கேட் போட்டு தடை செய்யாமல் சீரான ஒரு பாதை ஓட்டத்தை செய்து சிக்னல் போடப்பட்டால் பெரும் உதவியாக இருக்கும். இதை செய்ய அனைத்து திணைக்களங்களும் திணைக்களங்களும் ஒத்துழைக்குமாறு இது தொடர்பாக கோரிக்கை விடுகின்ற முன்னாள்
பிரதேச செயலகம் இருக்கு. உங்களுக்கு வந்திருக்கிற மொத்த காசு வந்து ஐயாயிரம் மில்லியன். அதை டிவைட் பண்ணுவோம் பத்தால, சாரி அஞ்சாறு டிவைட் பண்ணுவோம், அஞ்சு டிஸ்ட்ரிக்ட். அப்போ உங்களுக்கு ஆயிரம் மில்லியன் தான் யாழ்ப்பாணம் வரும். அந்த ஆயிரம் மில்லியனை பத்து பிரதேச சபைக்கு பிரிச்சா ஒரு பிரதேச சபைக்கு நூறு மில்லியன் தான் வரும். ஒரு கிலோமீட்டர் போடுறதுக்கு இருபது மில்லியன் தேவைன்னு சொல்லி சொன்னாங்க ரோட்ல. அதை திருப்பி நாங்கள் இருபதால பிரிச்சோம்னா அஞ்சு கிலோமீட்டர் ரோட் போடுறோம்டா கிட்டத்தட்ட நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் ரோட் தான் யாழ்ப்பாணத்துல போடலாம், நல்லூர்ல போடலாம். நல்லூர்ல தான் விளக்கம் உங்களுக்கு. ஸோ நாங்கள் இப்போ எடுக்கிறது வந்து ஐயாயிரம் கிலோமீட்டருக்குரிய இதை எடுத்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இது எலெக்ஷனுக்காண்டி உங்களுக்கு வழியாக விளாண்டும் சிம்பிள் மேக்ஸ் உங்களுக்கு சொல்லித்தாங்க. ஐயாயிரம் மில்லியன் மொத்தமா எங்களுக்கு யார் வடக்கு வடக்கு மாநிலத்துக்கு தந்துருக்கு. அதை நீங்கள் அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, அஞ்சாவது பிரியுங்கோ ஆயிரம் மில்லியன். அதை இந்த பாராளுமன்றத்தில் கதை வழியில அது இங்கே கதைப்போம். அந்த ஆயிரம் மில்லியனு அந்த ஆயிரம் மில்லியனு பத்து டிஸ்ட்ரிக்ட் கொஞ்சம் இருக்கும் ரஜினி பத்து வில்லேஜ் வரைக்கும் பிரிச்சா நூறு மில்லியன் தான் வரும். அந்த பதினஞ்சு சரி, என்னடா நீங்க இந்த எலெக்ஷனை நோக்கி செய்ததுதானே நான் இதை கேட்போம். ஆயிரம் டிவைடட் பை பதினஞ்சு அப்படி பார்த்தா அறுபத்தாறு மில்லியன் தான் வரும். இருபது மில்லியன் வேணும் ஒரு ரோட்டு வேணும் சொன்னவர். அப்ப நான் அதை பிரிச்சா மூணு கிலோமீட்டர் ரோட்டா போடலாம். நாங்க இப்ப கதைகளை கற்பனையில தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதை கதைங்கோ இன்றைக்காவது ஒரு நாளைக்கு நாங்க எழுத போடுவோம்.
இல்ல டாக்டர் aruchsuna, நான் கருத்துக்கு என்னென்றால் இது மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை. இது ஒரு நாள்ல நிறைவேற்றவில்லை. நாங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த நாடு வந்து நீண்ட காலமாக ஒரு வங்குரோத்தில் இருந்த நாடு, நீண்ட காலமாக அபிவிருத்தி எதுவுமே இல்லாத நாடு. நாங்கள் இப்பொழுதுதான் அந்த அபிவிருத்தியை ஆரம்பித்திருக்கிறோம். இதுக்கு ரோட்டுகள் சொல்லியும் மாகாண சபைகள் சொல்லியும் வெவ்வேறு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. போன்று World Bank, Asian Development Bank என்ற ப்ராஜெக்டுகள் நிறைய இருக்கின்றது. எனவே வருகின்ற காலத்திலே இந்த ரோட்டுகளை நாங்கள் போட்டு முடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே மூணு கிலோமீட்டரோ அஞ்சு கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டரோ நாங்கள் ரோட்டு ரோட்டை நாங்கள் உண்மையிலே போட வேண்டும். ஆனால் மக்களுடைய கோரிக்கை என்பது நியாயமானது. அதை நாங்கள் செவிசாய்க்க வேண்டும். அது எங்கெங்கே நாங்கள் கொண்டு சென்ற அந்த ரோட்டை போட முடியுமோ அதை நாங்கள் போட்டு முடிக்க வேண்டும். எனவே அரசியலும் இல்லை, ஒன்றுமில்லை. இது மக்களுடைய நீண்ட கோரிக்கை. அவர்கள் நேற்றிருந்தால் பாராளுமன்றத்திலே எழுப்பி இந்த நல்லூர் பிரதேச இவ்வளவு காசு வேணும் என்று கேட்டிருக்க வேண்டும். அது இங்கே கதைக்க வேண்டிய விடயம் இல்லை. எனவே நான் இந்த இடத்தை சொல்கிறேன், நாங்கள் மக்களுடைய கோரிக்கைகள் இது இது ஒரு பிரதேச அபிவிருத்தி கூட்டம்.
பாராளுமன்ற கதைக்க வேண்டிய எனக்கு ஒரு கணக்கு.
இந்த கூட்டத்திலே மக்கள் முன்வைக்கிற கோரிக்கைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் ப்ரோபோசலாக தயாரித்து எங்களுக்கு தர வேண்டும். அதை நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே மக்களுக்கு சென்றதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம்.